என்னக்கா எப்படி இருக்க? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்குதான் ரோட்லயே வந்து நிக்கிற. உன் பேரன் தான் அங்கிட்டு இங்கிட்டு விளாண்டுட்டு அலைவான். உன்னைய பார்க்கவே முடியலையே. என்னத்தேன்னு சொல்ல சொல்லுத மரகதம். வந்ததும் அப்படித்தான் இருக்கு, வாச்சதும் அப்படிதான் இருக்கு. நமக்கு குடுப்பனைன்னு ஒண்ணு இருக்கணும்ல. வயசான காலத்துல நிம்மதியா இருந்துட்டீங்க, குடுப்பனை இருக்கணுமே. வேற என்ன பண்றது? எனக்கு வாச்ச மருமவ அப்படி. அவ என்ன ரோட்ல நிக்க விட்டுருவாளா என்ன? எதுக்குனாலும் குத்தம் குறை தான் சொல்லுவா. இன்னைக்குதான் அந்த பேல ஆளை காணமே, எங்க விளையாட போனானோ அப்படின்னு பார்க்கறதுக்காக வந்தேன். என்னக்கா நீயே இப்படி சொன்னா எப்படி? உன் மருமக சொக்க தங்கம்ல, உன்னை வீட்டில் வச்சு ஒரு வேலை செய்ய விடாம தாங்குறவளாச்சே. அவ வேலை வெட்டிக்கு போறா, அதனால உன்னை வீட்டிலே இருன்னு சொல்லியிருப்பா. மண்ணாங்கட்டி வேலை வெட்டிக்கு போனா ஏன் மாமியார் மாமனார மதிக்க கூடாதுன்னு இருக்கா? எப்பப்பப்பா என்ன வரத்து வாரா தெரியுமா? கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுதா. பத்தாதுக்கு ஈத்தினோண்டு இருக்கு இந்த சின்ன பேவுல. நேத்து அவருக்கு தேவசம் படப்பு போட்டு சாப்பிடலான்னு உட்கார்ந்தேன் பாத்துக்கோ. ஒரு வாயை தான் தின்றுப்பேன். அதுக்குள்ளேயும் எங்க இருந்து தான் வந்தானோ தெரியல. இப்படி படப்பை போட்டு நீ தின்னனா உனக்கும் சங்க தான் ஊதணும், ஊனு ஊழ விடுதான் பாத்துக்க. பத்தாதுக்கு சொல்லுதான், இப்படி தின்னா உனக்கு போட்டாவை மாட்டிட வேண்டியதான், உனக்கு கொலஸ்ட்ரால் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, இதெல்லாம் தேவையான்னு கேட்கான். என்னக்கா சொல்லுது உன் பேரனா? இத்தனோண்டு வயசுல அவனுக்கு எம்புட்டு அறிவு. உனக்கு கொலஸ்ட்ரால் ப்ரெஷர்லாம் இருக்கே, இப்படி சாப்பிட்டா உடம்புக்கு ஆகுமான்னு வேதனைப்பட்டிருப்பான். உன் மேல பையனுக்கு அம்புட்டு பாசம். என்னதான் இருந்தாலும் உன் பேரன் அறிவாளிதான்க்கா. மண்ணங்கட்டி நான் ஆத்திரத்துல சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ அவனுக்கு ஏண்டுக்கிட்டு பேசுறீங்களாக்கும்? ஐயோ அக்கா, அப்படியெல்லாம் இல்லை, அவனுக்கு உன் மேல தனி பாசம்னு சொல்ல வந்தேன். யாத்தி, இந்த பையோட எங்கிருந்து வந்தான்? இவனை பத்தி பேசினதெல்லாம் கேட்டிருப்பானோ? நம்மளை உண்டு இல்லைன்னு ஆக்கிவிடுவானே. சமாளிப்போம். இப்போ என்னத்துக்கு இப்படி திருட்டு முழி முழிக்கிற? அப்போ என்னைய பத்தி தான் ஏதோ பேசிக்கிட்டு இருந்திருக்க, அப்படித்தானே? ஐயா நல்லா இருக்கியா? என்ன உன்னைய காணும் தான் ஆச்சி தேடிக்கிட்டு இருந்தா. நீ நல்லா பேசுவியாமே. அப்படின்னா என்னைய பத்தி ஒன்றும் பொறுமையா சொல்லியிருக்க மாட்டாளே, கழுவி கழுவி ஊத்திருப்பாளே. அவ என்ன சொல்லியிருப்பான்னு நான் சொல்லட்டா? என் புருஷனுக்கு தவசோன்னு படப்பு போட்டு திங்கிறதுக்கு உட்காந்த ஒரு வாய் தான் எடுத்து வாயில வச்சிருப்பேன். அதுக்குள்ளேயும் பேவுல வந்து ஊடு சங்கு ஊதிட்டான். உனக்கு கொலஸ்ட்ரால் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, இப்படி தின்னா உனக்கும் ஒரு போட்டோவை போட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லியிருப்பாளே. நான் சொன்னேனே, சொன்னாளா இல்லையா? என்னாச்சு முழிக்கிற? என்னடா நேர்ல பார்த்த மாதிரி சொல்லுறியே அப்படின்னு தான் முழிக்கிற. எனக்கு என் ஆச்சி என்ன சொல்லிருப்பான்னு தெரியாதா என்ன? அப்படிலாம் ஒண்ணும் இல்லையா, ஒண்ணுதான் ஆளை காணுமே, எங்கேயோ போனா இன்னும் வரலன்னு தேடிக்கிட்டு இருந்தாவோ. நீ நல்லா சமாளிக்கிறேன்னு தெரியுது, ஆனா உனக்கு சமாளிக்க வரல. சரி போ, அவளை நான் பாத்துக்கிறேன்.
சரிக்கா, நான் வாரேன். உன் பேரனை தேடிக்கிட்டு இருந்தல, வந்துட்டான். வரட்டா? ஆ, போயிட்டு வா, போயிட்டு வா. என்ன மகாராணி முறைக்கிற முறைப்பு சரியில்லையே. என்னமோ என்னைய தான் தேடிக்கிட்டு இருந்தியாமே. நீ எங்க என்னைய தேடி இருப்ப? ஊர்ல யாராவது தெருவில் போனா அவங்கள பிடிச்சி வச்சு ஏதாவது குசும்பு கதை கேட்கலான்னு வந்திருப்ப. ஆமால, எனக்கு இதுதான் வேலை பாரு. எங்கடா போய் தொலைஞ்ச ஆளை காணுமேன்னு பார்க்க வந்ததுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். சரி சரி, அப்படியே கோவிச்சுக்கிறிய. என்னத்துக்கு இப்படி கோவிச்சுக்கிற? எது கொடுத்தாலும் உனக்கு கோவம் தான். மூக்குல கோவம் மட்டும்தான் வருமா என்ன? ஏலே, இந்த கடத்தெரு வரைக்கும் போய் என்ன மாதிரி இந்த முட்டாய்வோ வாங்கிட்டு வர, வாயில என்னத்தையாவது போடணும் போல இருக்கு. என்னது முட்டாய் வேணுமா? நானே சின்ன பிள்ளை, நானே முட்டாய் திங்கல. உன் வயசுக்கு முட்டாய் வாங்கி தின்னா சுகர் கூடிய போகுது. அம்மா வந்து எனக்கு ஏசும். நீ எனக்கும் எங்க அம்மைக்கும் சண்டை இழுத்து விடுறதுக்கு வழி பாக்குறியா? ஆமா, ஒரு முட்டாய வாயில போட்டால சுகர் கூடிய போகுது. ஏலே, என்னத்தையாவது திங்கணும் போல வருது. வயசான காலத்துல மண்டையை பிச்சுக்கிட்டு வருது. ஒரு முட்டாய் வாங்கிட்டு வரதுக்கு ஏமா இத்தனை பேச்சு பேசுற? சரி சரி, போய் வாங்கிட்டு வரேன், புலம்பாத. சரில, பார்த்து போயிட்டு சட்டுன்னு ஓடியா, சரியா? ஆ சரி, நீ வீட்டுக்குள்ள போ. இங்கனே நின்றுட்டு இருந்தனா அம்மா வந்துச்சுன்னா ஏச போகுது. உங்க ஆத்தா என்னத்துக்கு தான் ஏசல? போய் சட்டு புட்டுன்னு வாங்கிட்டு வா, நான் போறேன். இந்த கிழவி தொல்லை தாங்க முடியல. முட்டாயை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வான்னு நொய்யு நொய்யு நொய்யுன்னு என்னத்தையாவது தின்னுக்கிட்டே இருக்கும், வாயை கட்டாது. ஹேய் சுரேஷ், இங்கே என்னடா பண்ற? ஏய், இதுதான் உங்க வீடா? டீச்சர், இதுதான் எங்க வீடு. ஜோக்குடன் டீச்சர், நீங்க எங்க போறீங்க? எனக்கு லைப்ரரி வரைக்கும் போகணும், அதான் சரின்னு கிளம்பி போயிட்டு இருக்கேன். ஏண்டா? இல்ல டீச்சர், ஸ்கூலுக்கு அன்னைக்கு ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு சேலை கட்டிட்டு வந்தீங்களா? அதுல நீங்க சூப்பரா தேவதை மாதிரி இருந்தீங்க தெரியுமா? இப்ப சுடிதார் போட்டுட்டீங்க, இது உங்களுக்கு நல்லா இருக்கு. ஆனா அந்த சாரியில அம்பட்டு அழகா இருந்தீங்க. ஏய் களவாணி, ஸ்கூல்ல பாடம் படிக்காம என் சாரிய ரசிச்சு பார்த்துருக்கேன். போங்க டீச்சர், நீங்க எப்பவுமே ரொம்ப அழகா இருப்பீங்களா, அதனால நாங்க எல்லாரும் உங்களை தான் பார்த்துக்கிட்டே இருப்போம். ஏய் சுமதி, எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா? என்ன ஸ்கூல் லீவ் விட்ட உடனே ஒரே பிஸியா ரோட்ல விளையாடுறீங்களா? ஆமா டீச்சர், நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேம்மா. நான் லைப்ரரி போயிட்டு இருக்கேன். வழியில இவனை பார்த்தேன், அதான் பேசிட்டு இருந்தேன். சரி, நான் வரேன் என்ன? சுரேஷ் பாய்டா. ஏய் சுரேஷ், ஒன்று தானே? உன் ஃப்ரெண்டு வந்த உடனே என்னை கண்டுக்க மாட்டேங்கிற. சரி டீச்சர், நம்ம ஸ்கூல்ல பாப்போம். போயிட்டு வாங்க டீச்சர். சரிங்கடா. டீச்சரு போயாச்சு, இன்னும் நீர் அங்கேயே என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீரு? அது எப்படி எப்படி மஞ்சள் கலர் சரியில இன்னும் அழகா இருந்தீங்க, இந்த ட்ரெஸ்லையும் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இருந்தீரு. உங்களை கேட்டாவளா அவங்க?
என்னத்துக்குள்ள இப்படி பேசுற? டீச்சர் அன்னைக்கு மஞ்சள் கலர் சேலையில அப்படியே அழகா இருந்தாங்க, அதை தான் சொன்னேன். படிக்க போறீரா இல்ல டீச்சர் அழகா பாக்குறதுக்கு பள்ளிக்கூடம் போறீரா? என்னத்துக்கு போறீரு? அதான் எல்லா பாடத்துலயும் முட்டை மார்க் வாங்குதீர்ல. என்னைக்காவது ஒரு நாள் நாங்க போட்டிருக்க ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு நீனா சொல்லியிருக்கியா? டீச்சர் போட்டிருந்தா மட்டும் அப்படியே உங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா தெரியுதோ? லூசு மாதிரி பேசாதடி. டீச்சரும் அழகா இருந்தாங்க அழகா இருந்தாங்கன்னு சொன்னேன். உன்னை என்னத்துக்கு சொல்லல? தினம் உன் கூட தான் விளையாடுதேன், தினம் உன் கூட தான் இருக்கேன். இப்போ உன்னை தினம் அழகா இருக்க அழகா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? அழகா இருந்தா தானே அழகா இருக்குன்னு சொல்ல முடியும். என்னைக்காவது ஒரு நாள் நல்லா ட்ரெஸ் பண்ணியிருந்தா நல்லா இருக்குட்டி அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுக்காக தினம் உன்னைய சொல்லணுமா? எப்படி டீச்சரு என்னைக்காவது ஒரு நாள் பார்க்குறோம் அதனால சொல்றியா? தினம் தானே டீச்சரை பார்த்துட்டு இருக்கேன். மஞ்சள் கலர் சேலை நல்லா இருக்குங்கிற, அன்னைக்கு கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டு வந்தீங்களா நல்லா இருக்குங்கிற, ரோஸ் கலர் சேலை கொண்டு வந்தீங்களா நல்லா இருக்குங்கிற. அது என்னல உனக்கு டீச்சர் மட்டும் அம்புட்டு வசதி, எங்களெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறக்கும். லூசாட்டி நீ, அது வேற இது வேற. டீச்சரு அவங்க டீச்சரு, நீ ஃப்ரெண்டு, நீ ஒன்னையும் அவங்களையும் ஒன்னா சொல்ல முடியுமா? அதனால உன்னையும் அவங்களையும் ஒன்னா சொல்ல முடியுமானா என்ன அர்த்தத்துல சொல்ற? அவங்க யாருல உனக்கு? அதான் சொன்னல, அவங்க டீச்சரு, நீ ஃப்ரெண்டு. சொன்னா புரிஞ்சுக்க மாட்டா. என்னத்தையாவது சொல்லிட்டு இருக்காத. அவங்க பெரிய ஆளு, நீ சின்ன பிள்ளை தானே. அதுதான் நானும் கேக்குறேன், அவங்க பெரிய ஆளு தானே, அவங்கள என்னத்துக்கு நீங்க அழகா இருக்கீங்க, நீங்க அந்த ட்ரெஸ் போட்டிருந்தீங்களா அது நல்லா இருக்கீங்க அப்படி உங்ககிட்ட அவங்க கேட்டாங்களா? ஒழுங்கு மரியாதை பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கிற வழியை பார்க்குறியா? அதை விட்டுட்டு எல்லா வேலையும் பார்ப்பேன். அன்னைக்கு அப்படித்தான் ஹெச்எம் மேடம் ஒரு கலர்ல ரோஸ் கலர்ல சேலை கட்டியிருந்தாங்க. அவங்க கிட்ட போய் நின்று உத்து பார்த்து இந்த கலரு உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வரேன். அவங்களும் ஏதோ சின்ன பிள்ளையாச்சே ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு thanks அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. உன்னையெல்லாம் அடி விழுக்கணும். இது லூசாட்டி, அழகா இருந்தா அழகா இருக்குன்னு சொல்லணும். நீ சரியான பொறாம பிடிச்சவ. எப்ப பார்த்தாலும் இவ்வளவுதான் எல்லாரும் நீ அழகா இருக்க அழகா இருக்கன்னு சொல்லணும், வேற யாரையும் சொல்லிடக்கூடாது, அப்படித்தானே? சி போல, எப்பவுமே நீ இப்படித்தான். நான் ஒண்ணு சொன்னா அதை புரிஞ்சுக்க மாட்டேன், அதை விட்டுப்பட்டு என்னத்தையாவது சொல்லுவேன். இல்ல படிக்கிறதுக்கு தானே பள்ளிக்கூடம் போறேன், அங்க போய் உட்காந்து டீச்சர் என்ன சேலை கட்டுனா உனக்கு என்ன இல்லை? அவங்க மஞ்சள் கலர் போட்டிருக்காங்களா கருப்பு கலர் போட்டிருக்காங்களான்னு உத்து பார்த்தா உனக்கு படிப்பு ஒரு மலை. படிக்கிறதை விட்டுட்டு எல்லா வேலையும் செய்வியா? ஏய் சுரேஷ், எப்படிடா இருக்க? என்னாச்சு, ரெண்டு பேருக்கும் சண்டையா? ஆண்டி நல்லா இருக்கு ஆண்டி, நீங்க எப்படி இருக்கீங்க? ஆண்டி இந்த சாரி உங்களுக்கு சூப்பரா இருக்கு, அப்படியே அழகா தேவதை மாதிரி இருக்கீங்க. அப்படியாடா, நீயும் தான் அழகா இருக்கிற. இம்மா அவன் சொல்றான்னு நீயும் ஈ எம்மா இம்புட்டு நேரம் ஜாக்குலின் டீச்சரை பத்தி, டீச்சர் உங்களுக்கு இந்த சுடிதார் சூப்பரா இருக்கு, நீங்க அழகா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இருந்தான். இப்ப நீ வந்த உடனே நீ அழகா இருக்கங்கிறான். அவன் சரியான லூசு பே. ஏய் சுமதி, அவனுக்கு அழகா பேச தெரிஞ்சிருக்கு. ஒருத்தங்களை பார்த்த உடனே அவங்க Dress நல்லா இருக்குன்னு சொன்னா அவங்க மனசு சந்தோஷப்படும்னு சொல்றான். உனக்கு அதெல்லாம் புரிஞ்சுக்க தெரியாது. ஏமா அவன்கிட்ட கோவப்படுற? சூப்பர் ஆண்டி, நீங்க தான் சரியா கண்டுபிடிச்சிட்டீங்களே. சுரேஷ், இதோட நீ என்கிட்ட 40 தடவை சொல்லியிருக்க.
அப்படியா ஆண்டி? எனக்கு ஞாபகமே இல்ல.
சரி சரி, எங்க இருக்கான்னு பாக்குறதுக்காக தான் வந்தேன். சண்டை போடாம ரெண்டு பேரும் விளையாடுங்க, சரியா?
சரி ஆண்டி.
இல்ல நீ சரியான அழுதாம்ல, சரியான களவாணி பையங்கிறது சரியா தான் இருக்கு. எங்க அம்மா கிட்ட 40 தடவை சொல்லியிருக்கனா, அப்ப ஜாக்குலின் டீச்சர்ட்ட எத்தனை தடவை சொல்லியிருப்ப?
நிஜமாவே எண்ணல டி, இனிமே இருந்து எண்ணி வைக்கிறேன், சரியா?